பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 84, இறை வார்த்தைகள் 3 மற்றும் 4. படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காகவும் அதிகாலை பொழுதிற்காகவும் உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதித்து வணங்கி உம்மை போற்றுகிறோம் சுவாமி. ஏனென்றால் புதிய நாளை ஆசீர்வாதமாய் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். இந்த புதிய நாளிலே எங்களை தேடி வந்திருக்கின்றீர். புதிய அனுபவங்களை தருவதற்காக, புதிய ஆசீர்வாதங்களினால் நிரப்புவதற்காக, விண்ணில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாய் எங்கள் நடுவில் குடி இருக்கிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை கைவிடாதபடி இம்மட்டும் பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களையும் திரு குடும்பமாய் மாற்றி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லோரையும் வேலி அடைத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி. பேரன்பை ஒவ்வொரு பிள்ளைகள் மீது பொழிந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. எல்லா பிள்ளைகள் மீதும் இரக்கம் கொண்டு எல்லோரையும் உமது உள்ளங்கையில் பொறித்து வைத்து முகமுகமாய் அவர்களோடு பேசிக்கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உமது பிள்ளைகள் மாசற்ற பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்பதற்காக நன்மைகளை வாரி வழங்குகிறவரே உமக்கு நன்றி. அற்புதங்களையும் அடையாளங்களையும் தேடி வரக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து உயர்ந்த நிலையில் வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மனம் மாறி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உம்மை தேடி வந்து அனுதினமும் கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எளியவர்கள், வலியவர்கள் மற்றும் எளிமையான உள்ளத்தவர்கள் ஆண்டவரே, எல்லோரையும் ஒன்றாக சேர்த்து மாசற்றவர்களாய் நடப்பவர்களையும் ஒன்றாக சேர்த்து அவர்களுக்கு நன்மையை வழங்கி பலத்தை கொடுத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி. உதவி தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, எவ்வளவோ அற்புதங்களை பெற்ற பிறகும் ஆசீர்வாதங்களை பெற்ற பிறகும் பேராசையோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. பணத்திற்கு அடிமையாய் இருக்கிறவர்கள் உண்டு. சொத்துகளுக்கும் நகைகளுக்கும் ஆண்டவரே நில புலங்களுக்கும் அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு.
உம்மை விட்டு பிரிந்து உலகத்திற்கு பின்பாக சென்று பாவத்திற்கு மேல் பாவம் செய்து தன்னுடைய ஆத்துமாவை இழந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளும் இளைஞர்களும் இளம் பெண்களும் உண்டு. ஆண்டவரே, பேராசை பெரு நஷ்டம் என்று நாங்கள் வாசிக்கிறோமே. ஒரு மனிதன் பேராசைப்படக்கூடிய வேளையிலே அவன் உண்மையிலும் உண்மையுமாக அழிந்து போவான் என்பதை அறிந்து கொண்டு இந்த நாளிலே உம்மை நோக்கி திரும்பி என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே, அவர்கள் எப்பொழுதும் திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்து நீ ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை முழு உள்ளத்தோடு பெற்றுக்கொண்டு நல்லதொரு வாழ்க்கை வாழ்வார்களாக. எவ்வளவோ பேர்கள் ஆண்டவரே மற்றவர்களை காயப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள், கொடுமைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள், குற்ற பழிகளோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள், மற்றவர்களை ஏளனம் செய்து எக்காலம் செய்து நடந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மீது பற்றுறுதி இல்லாமல் இருக்கிறவர்கள் உண்டு, பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு, நம்பிக்கையற்று வாழக்கூடிய பிள்ளைகளும் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, உமது சிரசில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்துவதாக. அவர்கள் உண்மையிலும் உண்மையுமாக தூய்மை அடைவார்கள் என்று நான் விசுவசிக்கிறேன் சுவாமி. உண்மையிலே எனக்கு பாவ மன்னிப்பு நிச்சயம் வேண்டும் என்று சொல்லி மனதுருக்கத்தோடும் பாவத்தை நினைத்து கண்ணீரோடும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை சியோனில் இருந்து இரக்கம் காட்டி ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் உம்மை நோக்கி இருப்பார்களாக. அவருடைய விண்ணப்பம் தூயதொரு பலியாய் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே சுவாமி. நீர் உமது இல்லத்திலே எனது இல்லத்திலே நற்பேறு பெற்றவர்களாக இருப்பீர்கள், புகழ்ந்து பாடிக்கொண்டு இருப்பீர்கள். அடைக்கலாம் குருவிகளுக்கும் சிட்டு குருவிகளுக்கும் நான் இடம் கொடுத்து அதனுடைய குஞ்சுகளை பாதுகாப்பதை போல் நான் உன்னை பாதுகாப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீரே அப்பா. அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எந்த ஒரு பிள்ளைகளும் கைவிடப்பட்டதாக இதுவரை நான் கேள்விப்பட்டதே இல்லை சுவாமி. அந்த அளவுக்கு நீர் ஆசீர்வதிக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவரை நான் தேடுவேன், என் ஆண்டவரோடு பேசுவேன், என் ஆண்டவருடைய குரலை கேட்பேன், என் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிப்பேன், என் ஆண்டவருடைய கரம் என்னை வழி நடத்தும், என் ஆண்டவருடைய பாதுகாப்பு செட்டைக்குள் நான் கடந்து வருவேன் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். பெரும் சுமையோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் கலக்கத்தோடும் வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. மன துயரத்தோடும் துக்கத்தோடும் வந்திருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய சுமைகள் எல்லாவற்றையும் கல்வாரி பாதத்தில் இறக்கி வைத்து அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. நாங்கள் வாசிக்கின்றோம் திரு பாடல்கள் 81வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையிலே, துன்ப வேளையில் என்னை நோக்கி மன்றாடினீர்கள், நான் உங்களை விடுவித்தேன் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றேன் ஆண்டவரே. இந்த துன்ப நேரத்திலே அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. தோளில் இருக்கக்கூடிய சுமைகளை அவர்கள் இறக்கி வைக்கும் பொழுது அவர்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எளியோருக்கும் திக்கற்றவர்களுக்கும் நீதி வழங்கக்கூடிய தெய்வமாய் இருக்கிறவரே, ஒவ்வொரு நாளும் தேடி வரக்கூடிய பிள்ளைகளை பேறு பெற்றவராய் மாற்றுகிறவரே, இந்த நாளிலே பிள்ளைகளுடைய குரல் உமது செவிக்கு எட்டுவனவாக. ஆண்டவரே, அவருடைய குரலுக்கு பதில் கொடுப்பீராக. இழந்து போன ஆசீர்வாதங்களை திரும்ப கொடுப்பீராக. நோய் நொடியிலிருந்து விடுதலை கொடுத்து ஆன்மீக வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை கொடுப்பீராக. உடலிலே பலத்தையும் கொடுத்து பலவீனத்தை எடுத்து மாற்றுவீராக. இந்த நேரத்திலும் கூட சுவாமி ஆண்டவரே, காவல் துறையில் பணி செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். காவல் துறையில் பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மக்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை நீர் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே. அவர்கள் அனைவரும் உண்மையோடும் உத்தமத்தோடும் லஞ்சம் வாங்காதபடி என் ஆண்டவருக்கு பயந்து நடந்து ஆண்டவரே அனைத்து மக்களுக்கும் உதவி செய்வார்களாக. குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வார்களாக. ஆண்டவரே, அவர்கள் கடின இதயத்தோடும் பொல்லாராலும் வாழ்ந்து விடாதபடி, பொல்லாப்போடும் வாழ்ந்து விடாதபடி இருக்க அவர்களுடைய மன சூழ்நிலையை மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை தொடுவீராக. பிள்ளைகளுடைய நோய்களில் இருந்து விடுதலை கொடுத்து அவர்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றும் இந்த நேரத்திலே என் ஆண்டவர் என்னை தொட்டு இருக்கின்றார், என் ஆண்டவர் என்னை குணப்படுத்தி இருக்கின்றார், நான் மகிழ்ச்சியோடு இருப்பேன், குடும்பத்தோடு வாழ்ந்து இருப்பேன், என் ஆண்டவருடைய முற்றத்தை தேடுவேன் என்று இருக்கக்கூடிய பிள்ளைகளை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதியும். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வீட்டில் இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, அவர்களுக்கு பூரண சுகத்தை கொடுத்து அவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து அவர்கள் உம்மை நோக்கி இருக்கவும் அந்நிய தெய்வத்தை தேடி சென்று விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அன்பு நேசரே, இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, விண்ணக அரசியே, உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி உடல் உள்ள சுகத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.